கடவுளுக்கே சாபம் கொடுத்த முனிவர் விதுரர் ஏன் சூத்திரராக பிறந்தார்? மகாபாரத மர்மங்கள். பக்தி மித்ர நண்பர்களுக்கு வணக்கம். சின்ன வயசுல நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற சின்ன சின்ன தவறுகளுக்கு பிற்காலத்துல மிக கொடிய தண்டனை கிடைக்குமா? அப்படி ஒரு தண்டனை கிடைச்சா நாம யாரிடம் போய் நீதி கேட்போம்? நீதியை காக்கும் கடவுளிடம் தானே. ஆனா அந்த நீதி கடவுளே ஒரு சின்ன தவறுக்கு பெரிய தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்? வாங்க, மகாபாரதத்தோட மிக ஆழமான ஒரு பக்கத்துக்குள்ள போகலாம். தர்மத்தின் தலைவனான யமதர்மனே ஒரு முனிவரால் சபிக்கப்பட்டு பூமியில சூத்திரராக பிறக்க நேர்ந்த ஒரு அதிர்ச்சியான கதையைத்தான் இன்னைக்கு கேட்க போறோம். இந்த கதை ஜனமேஜய மன்னன் வைசம்பாயனரிடம் கேட்ட ஒரு கேள்வியிலிருந்து தொடங்குது. வைசம்பாயனர் ஜனமேஜயரிடம் திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரரின் பிறப்பை பற்றி சொல்லும்போது, மாண்டவியரின் சாபத்தின் காரணமாக தர்மம்தான் விதுரனின் உருவத்துல பிறந்தார். அவர் அர்த்த தத்துவங்களை அறிந்தவர், காமம் மற்றும் கோபமற்றவர்னு சொல்லும்போது உடனே அதிர்ச்சியில ஜனமேஜயன், முனிவரே, அறக்கடவுள் ஏன் பூமியில் பிறக்க நேர்ந்ததுன்னு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு வைசம்பாயனர் கூறிய பதில்தான் விதுரரின் முன்ஜன்ம ரகசியம்.
மாமுனிவர் மாண்டவ்யலின் கதை. அரசர்க்கரசனான ஜனமேஜயன் முனிவர் பெருமானான வைசம்பாயனரிடம் ஒரு வினாவைத் தொடுத்தான். பேரறிஞரே, அறத்தின் தலைவனான அறக்கடவுள் என்ன வினைப்பயனால் தீச்சொல்லுக்கு ஆளாகி சூத்திரர் குலத்தில் பிறக்க நேர்ந்தது? அந்த கொடுஞ்சொல்லை இட்டவர் யார் என்று கேட்டான். வைசம்பாயனர் அந்த நிகழ்வை விளக்கத் தொடங்கினார். முற்காலத்தில் மாண்டவ்யர் என்னும் பெரும் புகழ்பெற்ற அந்தணர் ஒருவர் இருந்தார். அவர் பொறையில் பூமியைப் போன்றவர், அறங்கள் அனைத்தையும் உணர்ந்தவர், வாய்மையினும் தவத்திலும் நிலைபேறு பெற்றவர். அந்த பெருந்தவசி தம் தவச்சாலையின் வாயிலில் உள்ள மரத்தடியில் கைகளை வானை நோக்கி உயர்த்தியவாறு பேசா நோன்புடன் பெருநிலையில் நின்றிருந்தார். அவர் அவ்வாறு நெடுங்காலமாக தவம் இயற்றிக் கொண்டிருந்தபோது களவாடிய பொருட்களுடன் ஒரு கள்வர் கூட்டம் காவலர்களிடமிருந்து தப்பி அவருடைய தவச்சாலைக்குள் புகுந்தது. அவர்கள் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை அங்கே மறைத்து வைத்துவிட்டு அச்சத்தால் அங்கேயே பதுங்கிக் கொண்டனர். சிறிது நேரத்தில் கள்வர்களை பின்தொடர்ந்து வந்த காவலர்களும் அங்கு வந்து சேர்ந்தனர். தவத்தில் அசையாது நின்றிருந்த முனிவரைக் கண்ட அவர்கள், ஐயனே, கள்வர்கள் எந்த வழியே சென்றனர் என்று வினவினார். பேசா நோன்பிலிருந்ததால் அந்த தவசீலர் ஆம் என்றோ இல்லை என்றோ எந்த மறுமொழியும் கூறவில்லை. அவரது அமைதியால் ஐயமுற்ற காவலர்கள் தவச்சாலையை சோதனையிட்டனர். அங்கே பதுங்கியிருந்த கள்வர்களையும் களவாடிய பொருட்களையும் கண்டனர். முனிவரும் கள்வர்களுக்கு உடந்தை என தவறாக எண்ணிய அவர்கள் அனைவரையும் பற்றி இழுத்துச் சென்று அரசன் முன்னிறுத்தினர். அரசனும் தீர விசாரிக்காமல், இவனையும் கள்வர்களுடன் சேர்த்து கழுவிலேற்றுங்கள் என ஆணையிட்டான்.
நிரபராதியான அந்த முனிவர் நடந்ததை அறியாமல் கழுமரத்தில் ஏற்றப்பட்டார். ஆனால் அங்கே ஒரு பெரும் விந்தை நிகழ்ந்தது. கழுமுனையிலிருந்தும் உணவேதுமின்றியும் பல நாட்கள் கடந்த பின்பும் மாண்டவியரின் உயிர் நீங்கவில்லை. தம் தவத்தின் ஆற்றலால் அவர் தன் உயிர் மூச்சை தக்க வைத்துக் கொண்டார். அவருடைய துன்ப நிலையைக் கண்ட பிறமுனிவர்கள் இரவில் பறவைகளின் உருக்கொண்டு அவரிடம் வந்து, பெரியோரே, என்ன தீவினை செய்தீர் இத்தகைய கொடிய தண்டனையை அடைவதற்கு என்று கேட்டனர். அதற்கு மாண்டவியர், நான் யாரையும் பழிக்க மாட்டேன், பிறர் யாரும் எனக்கு இத்துன்பத்தை அளிக்கவில்லை என்றார். இந்த செய்தி அரசனின் செவிகளை எட்டியது. தான் செய்த பெரும் பிழையை உணர்ந்து அவன் தன் அமைச்சர்களுடன் ஓடோடி வந்து முனிவரின் கால்களில் விழுந்து பொறுத்தருளுமாறு வேண்டினான். முனிவரும் அவனை பொறுத்தருளினார். அரசன் அவரை கழுமரத்திலிருந்து இறக்கி உடலில் தைத்திருந்த கழுக்கோலை அகற்ற முயன்றான். அது இயலாமல் போகவே அதன் அடிப்பகுதியை வெட்டிவிட்டான். உடலுக்குள் தைத்திருந்த கூர்முனையுடனேயே வாழ்ந்ததால் அவர் ஆணியுடன் வாழும் மாண்டவ்யர் என்னும் பொருளில் ஆணி மாண்டவ்யர் என அழைக்கப்பட்டார். தனக்கு ஏன் இந்த கொடுந்துன்பம் நேர்ந்தது என்பதை அறிய விரும்பிய மாண்டவ்யர் தம் தவ வலிமையால் நேரே அறக்கடவுளின் உறைவிடத்திற்குச் சென்றார். அரியணையில் வீற்றிருந்த அறக்கடவுளை வெகுண்டு நோக்கி, அறத்தின் தலைவனே, நான் அறியாது செய்த எந்த சிறு பிழைக்காக இத்தனை பெரிய தண்டனையை அடைந்தேன்? உண்மையை உடனே சொல் என்று முழங்கினார். அதற்கு அறக்கடவுள், பெருந்தவசியே, நீர் உம்முடைய இளம்பருவத்தில் தட்டான் பூச்சிகளின் வால்களில் புல்லைச் செருகி விளையாடினீர். அதன் வினைப்பயனே இது என்றார். இதைக் கேட்ட மாண்டவியர் சினத்தால் கொதித்தெழுந்தார். என்ன, அரியா பருவத்தில் விளையாட்டுக்காக செய்த ஒரு சிறு பிழைக்காக இவ்வளவு கொடிய தண்டனையா? இது அறமன்று. அறத்தின் பெயரால் நீ எனக்கு பெருந்தீங்கு இழைத்து விட்டாய். ஆகவே நீயும் ஒரு மனிதனாக நான்காம் வருணத்தில் பிறப்பாயாக என்று கொடுஞ்சொல் கூறினார். மேலும் அவர், இன்று முதல் உலகிற்கு நான் ஒரு புதிய அறநெறியை வகுக்கிறேன். பதினான்கு அகவை வரை உள்ள சிறுவர்கள் செய்யும் செயல்களுக்கு தீவினை சாராது. அதற்கு பின்னரே அவரவர் செய்யும் செயல்களுக்கேற்ப குற்றம் உண்டாகும் என்று அறிவித்தார். வைசம்பாயனர் இறுதியாக கூறினார், அரசே, அப்பெரியோரின் தீச்சொல்லால்தான் அறக்கடவுள் விதுரர் உருவில் இம்மண்ணில் பிறந்தார். அவ்வாறு பிறந்தும் அவர் அறத்திலும் பொருளிலும் சிறந்து பேராவையும் சினத்தையும் விடுத்து தொலைநோக்குடன் குருகுலத்தின் நன்விரும்பியாகவே விளங்கினார்.
என்ன நண்பர்களே, ஒரு சின்ன பிழைக்கு இவ்வளவு பெரிய தண்டனை சரிதானா? மாண்டவியர் கொடுத்த சாபம் நியாயமானது தானா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல மகாபாரதத்தோட பல மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்க நாம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.